ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமத்தில் தீபாவளி சாரி கலெக்ஷன் தான் பார்த்துட்ருக்கீங்க. ஆல்ரெடி நிறைய கலெக்ஷன் போட்டோம், பார்க்காதவங்க ப்ளேலிஸ்ட்டு செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து எந்த மாதிரி ஒரு கலெக்ஷன் சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி ட்ரெண்டிங்கில் இருக்க பே சில்க்கு தான். பே சில்க்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன்சி சாரீ, எம்ப்ராய்டிங் சாரின்னு சொல்லலாம். அந்த மாதிரி கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். அந்த தௌசண்ட் அபவ் தாங்க இருக்குங்க. சாரீ வந்து பார்த்திங்கன்னா ஃபேன்சியாக இருக்கும், அந்த ஒர்க் வச்சதாக இருக்கும். நீங்கள் நைட் டைம் பார்ட்டிக்கு, ஃபங்க்ஷனுக்கு, ரிசப்ஷன் கட்டிட்டு போகிற மாதிரி சாரீ தான். கலர்ஸ் எல்லாம் வேறு லெவல்ஸ் எல்லாம் அவ்வளோ அழகான கலர்ஸில் இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், ஒர்க் வச்சது பார்த்தீங்களா? இதில் கலர்ஸ் நிறைய இருக்குது. இந்த சாரீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா மேலே ஹேங் பண்ணியிருப்பாங்க, உங்களுக்கு தெரியும். மேலே ஹேங் பண்ணியிருப்பாங்க. இப்போ ஸ்டார்டிங்கில் காட்டேன், இன்னும் முடிகிறப்பையும் காட்டுறேன் பாருங்கள். மேலே ஹேங் பண்ணியிருப்பாங்க ஒரு ஒரு சாரி. அதான் நம்ம ஓப்பன் பண்ணி காட்ட சொல்ல, சரி இப்படியே பார்த்துக்கலாம் சொல்லி பார்த்தியாச்சு. கலர்ஸ் எல்லாம் சூப்பரான கலர்ஸ் தாங்க. எப்பயும் சொல்கிறதான், தீபாவளினாலும் திருவிழானாலும் ரம்ஜான்னாலும் கிறிஸ்மஸ்னாலும் வாங்கக்கூடிய ஒரே ஷாப்புன்னு சொன்னால் மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமது. அந்த அளவுக்கு கலெக்ஷன்லாம் வேறு லெவல்னு சொல்லலாம். அவ்வளோ அழகான கலெக்ஷன்லாம் பாருங்கள், உங்களுக்கே தெரியும். சூப்பராக இருக்குல்லங்க. நல்ல வெல்வெட் மாதிரி இருக்கும் மெட்டீரியல் பார்த்தா. அந்த வெல்வெட் இல்லை, டச் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா சில்கியாக இருக்கும். லைட் வெயிட்டு, ஸ்லிம்மாக காட்டும். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்கும். சிம்பிளாக ஒரு டிசைன் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. இந்த மாடலு அழகான கலர்ஸ் இருக்குது. இதில் என் இதெல்லாம் இந்த தீப்டி கலர் சொன்னேன் பார்த்தீங்களா, அதெல்லாம் நிறையா வந்திருக்குங்க கலர்ஸ் டிசைன் எல்லாமே. இது ஒரு ஒரு சாரி ஒரு ரேட்டு. நான் ஃபஸ்ட்டு பார்த்தேன் பார்த்தீங்களா, அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு அந்த மாடல். பொம்மை கட்டுறதெல்லாம் கூட பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பே சில்க்ஸ் தான். அது டூ தௌசண்ட் மேலே போட்டிருப்பாங்க. ஒரு ஒரு சாரி ஒரு ஒரு ரேட்டு. இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா அடுத்து வேறு டிசைன் பார்ப்போம் சொல்லிட்டாரு. இதெல்லாம் ஆறு கலர்ஸ் இருந்துச்சு பார்த்துருப்பீங்க. இந்த எல்லாமே அந்த வித் ப்ளவுஸோடு இருக்கும். லைட்டிங்கில் மூவி பார்க்க போகிறப்பெல்லாம் கட்டிட்டு போகலாம். ஃப்ளோட்டிங் விட்டு ரொம்ப அழகாக இருக்குது. இந்த கலர்ஸ் ஸ்லிம்மாக கட்டுங்க, அவ்வளோ அழகாக இருக்குது கலரு. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி பார்க்குறப்பவும். என்ன இதெல்லாம் என் பட்ஜெட்டில் இல்லை, அதிகமாக இருந்துச்சு ரேட்டு. அது பாருங்கள், தௌசண்ட்க்கு மேலே இருந்துச்சு இது எல்லாமே. இதுலேயும் கலர்ஸ் பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒர்க்கு வச்சு பார்த்திங்கன்னா சிம்பிளாக அங்கங்கே ஒரு லைன் போட்டிருப்பாங்க. இதுலேயும் அதே மாதிரி ரெட்டு, பிங்க், ப்ளூ, தீப்டி கலர் அந்த மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா தௌசண்ட் சிக்ஸ்டி டூ இந்த கலெக்ஷன். முதல்ல பார்த்தது வந்து பார்த்திங்கன்னாக்கு thousand three hundred ninety five. ஒரு ஒருத்தர் ரேட் என்னன்னு கேட்குறீங்க, நான் வீடியோவில் சொல்கிறேன் பார்த்துக்குங்க. கமெண்ட்ஸில் கேட்குறீங்க என்ன ரேட்டுன்னு சொல்லிட்டு, நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன் பார்த்துக்குங்க. முதல்ல பார்த்தது ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா. இப்போ பார்க்குற இந்த டிசைன் வந்து ஆயிரத்தி அறநூற்றி அறுபத்தி ரெண்டு. ரெண்டு டிசைன் தான் காட்டுக்கோம் நம்ம.
சூப்பரான கலெக்ஷன். இதெல்லாம் பேஸ் சில்க் தான். ஃபேன்சி சாரீ, எம்ப்ராய்டிங் ஒர்க் சொல்லலாம், எம்ப்ராய்டிங் ஒர்க் சாரீ சொல்லலாம். அவ்வளோ அழகாக இருக்குது. ஸ்லிம்மாக காட்டுக்கு. இப்போ ட்ரெண்டிங்கில் ஃபுல்லாக இந்த கலெக்ஷனாக இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிச்ச மாதிரி இருக்கும். குட்டீஸ்லேருந்து பெரிய முடியும் எல்லாருக்கும் கலெக்ஷன் வேறு லெவல் அண்ட் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லின்னு சொல்ல. நீங்கள் மதுரை விளக்குத்தூணில் இருக்க ஏகாமத்தையும் மதுரையில் அதர் ஷாப்போட கம்பேர் பண்ணுறப்ப இங்கே வந்து ஹோல்சேல் ரேட்னால தான் உங்களுக்கு இங்கே வந்து ரேட்டு கம்மியாக இருக்குது. நம்ம ஆல்ரெடி வீடியோ சொன்னால் தான் நம்ம இங்கே வாங்குகிற சாரீஸ் எல்லாம் கட்டி காட்டுவோம். கலர் போகாது, சே சாரீ வந்து ஏறாது, சுருங்காதுன்னு சொல்லுவோம். இது கேட்லாக்கு நல்ல சைனிங்காக இருக்கும். ஒரு கோயிலுக்கெல்லாம் கட்டி போகிற நைட் டைமு இதெல்லாம் சூப்பராக இருக்குங்க. இதுக்கு இந்த கேட்லாக் மாடல் ஆல்ரெடி மேலே நான் சொன்ன தொங்க போட்டிருக்கேன் சார். ரொம்ப அழகாக இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். போன தடவை யாரும் லைக் கரெக்டாக கொடுத்துருந்தீங்க, பாயிண்ட் இருந்துச்சு, அவங்களுக்கு ஒரு பெரிய thanks. அவங்க யார் கொடுத்தீங்கன்னு தெரில. இந்த கலெக்ஷன் மேலே தொங்குது பார்த்தீங்களா, இதில் தான் இருக்கும் அந்த கலெக்ஷன் எல்லாமே. நிறைய கலெக்ஷன் இருக்குங்க பாருங்கள். இது ஃபுல்லாக ஒர்க் வச்சதுல நிறைய மாடல்ஸ் இருக்குது. ரேட்டு போட்டிருப்பாங்க, இங்கே அடுக்கி வச்சுருப்பாங்க கலர்ஸ் எல்லாமே. பார்த்தீங்களா, நிறைய ஹேங் பண்ணி வச்சுருப்பாங்க, தொங்க விட்டுங்க இருப்பாங்க. இப்போ பார்த்த மாடலாம் மேலே தொங்க விட்டுருப்பாங்க. அந்த blue colour, yellow colour, copy colour இதெல்லாம். என்ன காய்ஸ் இன்னைக்கு கலெக்ஷன் பார்த்தீங்களா, எப்படி சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோக்கான வெயிட் பண்ணுங்கள். Bye guys.